ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே ஒபதியா என்கிற ஒரு கர்த்தருடைய மனுஷனை குறித்து நாம் அங்கே வாசிக்கிறோம். ஒபதியா கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிற ஒரு மனிதனாக அவன் இருந்தான். கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனாக அவன் இருந்தான். அவன் ஆகாப்பினுடைய அரண்மனையிலே அவன் விசாரிப்புக்காரனாய் அவன் வேலை செய்து கொண்டிருந்தான். இஸ்ரவேலின் ராஜாவாகிய அந்த ஆகாப்பினுடைய மனைவியாகிய அந்த யேசபேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை கொன்று குவித்த பொழுது இவன் ஒரு நூறு கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை ஒளித்து வைத்து அவர்களை ஐம்பது ஐம்பது பேராக கெபிக்குள்ளே ஒளித்து வைத்து அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவர்களை போஷித்து வந்தான். இந்த யேசபேல் தீர்க்கதரிசிக்கு தெரியாமல், இந்த ஆகாப் ராஜாவுக்கு தெரியாமல் அவன் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி கர்த்தருக்கு பயந்து அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவர்களை பத்திரமாய் பாதுகாத்து நடத்தி வந்தான். எதற்காக அவன் அப்படி செய்தான் என்றால், அவன் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனாக அவன் இருந்தான். ஆகவே நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனாக நாம் வாழ்கிற போது நிச்சயம் கர்த்தர் நம்முடைய எல்லா வழிகளிலும் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லி இருக்கிறது அல்லவா? நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆகவே கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.